காலை வணக்கம். ஒரு நல்ல அருமையான ஒரு வழக்கு இது. என்னென்னா, ஏஆர் இல்லை, துரைசாமி versus state, Duraisamy versus state, 2022 1 Law Weekly Criminal 360, Madras. Duraisamy versus State, 2022 1 Law Weekly Criminal 360, Madras. இந்த கேஸில் அக்யூஸ்டு வந்து விக்டிம் காதை கடிச்சிடுறான். ஆனால் காதெல்லாம் கேட்குது. காதோட ஒரு பாகம் மிகவும் சேதாரம் அடைதுன்னா 326 சார்ஜ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு அதர் சைடோட ஆர்குமெண்ட் என்னென்னா, டீத், பல்லு வந்து டெட்லி வெப்பன் கிடையாதுன்னு 325ல ஆர்குமெண்ட் பண்ணி ஜெயிக்கிறார். அதுதான் இப்போ என்ன மிச்சம்னா, இந்த பல்லு டெட்லி வெப்பனா இல்லையான்றது தான். ஒரு இது. அது மாதிரி நிறைய வழக்குகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஆரம்ப கால ப்ராக்டிஸ்க்கு அப்போ ஜஸ்டிஸ் எஸ் நடராஜன் தான் கிரிமினல் சைடு பெயிலெலாம் பார்த்துருந்தார். கற்பக விநாயகம் வந்து அரசாங்க வழக்கறிஞர், criminal side government advocate, not PP. P Rajam justice இவர் பி ராஜமாணிக்கம் தான் வந்து ஸ்டேட் ப்ராசிக்யூட்டர். அது அதர் சைடு அட்வொகேட் ஆர்கியூ பண்ணுறாரு, சார் கையில் தான் குத்துனான், இறந்துட்டான், ஆயுதம் எதுவும் பயன்படுத்துகிறாரு. அப்போது அவர் சொன்னார், ஜஸ்டிஸ் எஸ் நடராஜன், உன்னுடைய முட்டி ஆயுதம் தான் கடுமையான கொடுமையான ஆயுதம் அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணார். Your fist is most dangerous weapon சொல்லிட்டு. அது இன்னும் பசுமையாக நெஞ்சில் இருக்குது. ஆக இந்த வழக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் டீப்பாக படிங்க. நாலு வரி தான் இருக்குது. அதை நீங்கள் டீப்பாக படிச்சு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு பாருங்கள். காலை வணக்கம், நன்றி.